ஆட்சியாரே வருக திருமகள் கடாட்சம் பெற்ற தேவியே வருக கைபலம் பெருமை பெற்ற கரணியாள வந்தவரே தவக்குகிறது எவருமே மீ இலையென எண்ண குண்டவரே ஊதியாளும் அரசியே குளமே அடக்க வந்த பொற்பாவியே பெண்ணரசியே பாதரசியே மங்கையரசியே மணிமணக்கே வருக உம்மை வருக என்று ஆணையரும் அரைகுரோ என்ன வேடிக்கை இது வேடிக்கை இல்ல தேவி வித்தை வெடித்தவனை கொண்டு வந்து சிறை கூடத்தில் அடைத்தீர்கள் அவன் இருக்கும் இடம் கலைக்கூடமாக மாறிவிட்டது இதில் வியப்பன்ன போதும் வீண் கர்ப்பம் படித்து வேண்டாத நாடகங்களை ஆடிக்கொண்டிருக்கிறேன் உமது புலமையா எனது அதிகாரமா இவை இரண்டில் எது வெற்றி பெறுகிறது என்று இறுதியாக பார்த்து விடுகிறேன் நானும் காத்திருக்கிறேன் கொண்டு வாருங்கள் அந்த புலவனை வெளியே போகட்டும் பாவம் என்று இத்தனை நாள் பொறுத்திருந்தேன் அடிமேல் அடி வைத்தால் அம்மையும் நகரம் என்பதை போல தண்டனைக்கு மேல் தண்டனையை கொடுத்து பாட வேண்டிய பாட்டு தானாக வருகிறது எனக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களா இருந்தால் நான் ஆணையிட்டு கூறுகிறேன் இங்கு என்ன நடந்தாலும் யாரும் குறுக்கே பேசக்கூடாது இது எனக்கும் அரசுக்கும் உள்ள தனி பிரச்சனை எவரும் தரையிட வேண்டாம் சிறைக்குள்ளே அடைபட்டு கிடக்கும் கைதிகளிடம் உக்குள்ளே காட்டுகிறீரோ புலவரே இன்று முடிவாக கேட்கிறேன் ஒரே ஒரு பாட்டு என்னை பாராட்டி பாடிவிட்டால் நீர் உயிர் தப்பலாம் இல்லை என்னை கண்ட துண்டமாக வெட்டி போட்டாலும் சிதைந்த என் உறுப்புகள் கூட தெய்வத்தை பாடுமே அழியும் இந்த தேகத்தை பாடா கொண்டு வாருங்கள் பழுக்க காட்சிய சுடுகோலை சீக்கிரம் கொண்டு வா பாரு முடிவை சுடுகோலை எடுத்து வந்து எழுதுகோல் ஏந்தும் இப்புலவன் கரத்தையும் என்னை பாட மறுத்த நாவையும் சுட்டரித்து விடுங்கள் பிறகு எவர் மீது எப்படி பாடுகிறார் என்பதை பார்த்து விடுவோம் செருக்கால் அழிய போகும் செல்வாம்பிகையே நான் உண்மை இறுதியாக எச்சரிக்கிறேன் என் தெய்வத்தை நினைத்துக் கொண்டு தீக்குள் விரல வைத்தாலும் தீண்டமிழை தீண்டும் இன்பம் தோன்றுமே அல்லாது தீந்து விடாது என் கரமும் நாவும் ஆனால் தேய்ந்து விடுவோம் அது வாழ்வு விரைவு கீழ்த்து செல்லுங்கள் இப்புலவனே நிறைவேற்றுங்கள் கட்டளை நானே வருகிறேன்

அதிகாரம் செல்கிறதா இல்லையா என்று நானே பார்க்கிறேன் அரசியை பாதுகாப்பில் புலவன் வாக்கு பலித்து விட்டது அந்த ஒரு நாள் உங்கள் நாட்டுக்குள்ளே இந்த சிறைச்சாலையா அல்லது இந்த சிறைச்சாலைக்குள்ளே உங்கள் நாடா பாருங்கள் என்று சொன்னேன் என் வாக்குப்படி இன்று நாடே சிறைச்சாலைக்குள் வந்து வந்துவிட்டது உன் மிரட்டதையெல்லாம் எல்லாம் வைத்துக் கொள் உன் ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் அப்பாற்பட்டவன் நான் என்னிட வேண்டாம் நீயும் உனது புலமை கவிதை அனைத்தையும் செல்வாம்பிகளிடமே வைத்துக் கொள் என்னிடம் காட்ட வேண்டாம் அப்படி மீறினால் என்ன செய்வாய் உனது புலமை கவிதை உன்னை மண்ணோடு மண்ணாக்கி விடுவேன் அதற்கு முன் உன் வீரம் சர்வாதிகாரம் அத்தனையும் அடியோடு ஒழித்து விடுவேன் முடியாது ஏன் முடியாது பார்க்கலாமா இந்த புலவனையும் சிறைக்குள் அதிகாரத்தை தவறான முறையில் பிரயோகித்து அரசிக்கும் அரச ியாசனத்தில் அமர்ந்ததும் ஆணவம் அளவுக்கு மீறி வந்துவிட்டது செல்வாம்பிகை தன்னை பாட மறுத்த ஒரு சாதாரண புலவனுக்கு தக்க தண்டனை கொடுப்பதை விடுத்து அவனை தனியாக இதே வேலையாக போய்விட்டது இப்படி நடப்பதெல்லாம் தவறு என்று நான் சுட்டிக்காட்டியதற்கு என்னையே கைது செய்யும்படி உத்தரவிட்டார் அதிகாரத்தை தவறான முறையில் உபயோகித்ததாலும் தன் மனப்படி எல்லாம் நடக்க முற்பட்டதாலும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் வீரமல்லர் ஆட்சியில் செல்லுவரும் செழிப்போடு விளங்கும் என்று உறுதி கூறுகிறேன் இனி அவருக்கு துணையாக இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்கிறேன் செல்வாம்பிகை வேண்டிய செல்வாம்பிகை இப்படி நாடு கடத்தும் நிலைமைக்கு ஆளாகிவிட்டாரே என்பதை நினைக்கும் போது எனக்கே வருத்தமாக வீரமல்ல அடுத்து நடக்க போவதை எடுத்து சொல்ல முடியாத அளவுக்கு மனித போகிறீரா அதற்கு முன்பே நிலைக்கு ஆபத்து வந்து விட்டார் என்னை பலம் படைத்த ஒரு சில வீரர்களை பக்கத்தில் வைத்துக் கொண்டு பயமுறுத்தி என்னை பகித்துக் கொள்ள வேண்டாம் எனக்கென்றும் ஒரு கூட்டம் இல்லாமல் போக மாட்டார்கள் அவர்கள் உன்னை சும்மாவும் விட்டு விட மாட்டார்கள் ஆயிரம் ஆயிரம் பேர் வந்தாலும் அனைவரையும் அடக்கி உடுத்தி விடுவேன் எனது வீரத்துக்கு முன் உமது செல்வாக்கு கிஷுதரை ஓடி விடும் செல்வபுரத்து மக்களே வீரமல்லனின் பலாத்கார ஆக்கியில் நீங்கள் காணப் போகும் பயன் துன்பமே தவறே இன்பமில்லை கண்ணி கொடுமை வறுமை அனைத்தும் தலைவிரித்து ஆடப்போகிறது இதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் இன்றே தக்க நடவடிக்கை எடுத்து விடுங்கள்